அடுத்தது FLOATING LAMP பண்ணி காமிக்க போகிறோம். தண்ணியிலேயே மிதந்துண்டு விளக்கு. இப்போ இதெல்லாம் ஒரு ட்ரெண்ட் ஆகிடுது.
அதுக்கு ஃபஸ்ட்டு பாயில் பேப்பர் எடுத்துக்கோங்க.
தோசை, இட்லி, சப்பாத்திலாம் ரேப் பண்ணி எடுத்துன்னு போய் லஞ்ச் பேக்கு, அந்த ஃபாயில் பேப்பர் தான் அது. Aluminium foil paper, food grade, food safe. இந்த அலுமினியம் ஃபாயில் ஷீட்டு இந்த மாதிரி ஒரு நேரோ லாங் ஸ்ட்ரிப் எடுத்துக்கோங்க. ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இப்போ இதை நாலாக மடிச்சுக்கோங்க. சென்டர் கார்னரில் சிசரால் ஒரு சின்ன ஹோல் போட்டுக்கோங்க, ரொம்ப சின்னது. இதுதான் இப்போ இதில் பண்ண போகிறோம். ஃப்ளோட்டிங் விளக்குக்கு இப்போ திரி பண்ணிக்க போகிறோம். பேஸ் ப்ராடாக இருக்கும், நடுவில் கும்பாச்சியாக ஒரு திரி வரும். இந்த மாதிரி பஞ்சு எடுத்துக்கோங்க. நாலு பக்கமும் துணி மூட்டை மாதிரி சுற்றுங்க, மூட்டை சுற்றுற மாதிரி நாலு பக்கத்தையும் எப்படி கொண்டாங்க. நடுவில் இருக்கிறத மாத்திரம் நல்லா திருகி விடுங்க. ஒரு அரை இன்ச்சாவது அந்த திரியோட ஹைட் இருக்கணும். கையை நல்லா உள்ளே புதைச்சி, கை நல்லா புதையட்டும், திரியை நல்லா சுற்றி விடுங்க. பஞ்சு சுற்றக்கூடாது, விரல் மாத்திரம் சுற்றணும். இந்த மாதிரி இருக்கணும். இது எல்லா கடையிலையும் கிடைக்கிது, நீங்களே பண்ணிக்கலாம் ஆற்றுல. இந்த கிளாஸில் FLOATING LAMP பண்ணி காமிக்க போகிறோம்.
மூணு டேபிள் ஸ்பூன் வாட்டர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில்.
இந்த ஆயில் வந்து கம்ப்ளீட்டாக மேலே லேயராக இருக்கும், வாட்டர் அடியில் போயிடும். ஆயில் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் எம்எம்க்கு மேலே லேயர் இருக்குது, கீழே வாட்டர் இருக்குது. இந்த ஆயில் லேயர் இருந்தால் தான் பஞ்சில் ஆயில் இருக்கும், பஞ்சு விடாத எரியும். தண்ணி நிறைய போயிடுத்துன்னா பஞ்சு பிடிச்சிக்கவே பிடிச்சிக்காது. So this is important. Equal amount of வாட்டரும் ஆயிலும் எடுத்துட்டேன்னா ரொம்ப பிரமாதமாக எரியும். இந்த ஆயில் லேயரை டிஸ்டர்பே பண்ணாதீங்க. ஸ்பூனை போட்டு லொடக்கு லொடக்குன்னு கலக்கக்கூடாது. எண்ணெயை திரியில் ஊற்றி நல்லா நினச்சிக்கோங்க. தாராளமாக எண்ணெயை அதில் போட்டு நினச்சிக்கோங்க. திரியை உள்ளே அந்த ஓட்டை வழியாக விட்டுட்டு அப்படியே அந்த ஆயிலில் ஃப்ளோட் பண்ணுங்க. இப்போ மேலே ஆயில் லேயர் இருக்கிறதுனால அந்த பஞ்சு ஃபுல்லாக ஆயில் தான் உறிஞ்சிக்கும். இப்போ இதை கொளுத்தி காட்டுறோம். பஞ்சு இந்த ஆயில் லேயரை உறிஞ்சிட்டு எரியும். Water keeps everything floating. Floating lamp. Floating lamp is getting ready. இதுதான் FLOATING LAMP.
இது வந்து ரொம்ப நேரம் எரியும். நீங்க ஏத்தி வச்சேன்னா டூ ஹவர்ஸ் எரியும்.
இந்த ஆயில் குவான்டிட்டிக்கு கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸ் நான் ஸ்டாப் எரியும், கவலையப்படாதீங்க. அது தண்ணியை டச் பண்ண ஆரம்பித்தோன்னே பஞ்சு ஆஃப் ஆகிடும். அது மட்டும் ஆஃபே ஆகாது. எல்லா லைட்டையும் அணைச்சிட்டு நைட்டில் ஒரு வாட்டி பண்ணி காட்டுறோம். ட்ரெமண்டஸ் எஃபெக்டாக இருக்கும். இப்போ ஆஃப்டர்நூன் இதுதான் FLOATING LAMP. நைட்டு இன்னொரு FLOATING LAMP பண்ணினோம். எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு காமிக்கிறோம் பாருங்க. Look at the tremendous effect. நாங்கள் முன்னாடியே ஒன்று பண்ணி பார்த்துட்டோம். ஹாஃப் அன் ஹவர் வச்சுருந்தோம், ஒன்றுமே ஆகலை. இந்த மாதிரி தெரியுது பாருங்கள், எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக. ஸோ எங்கள் ஆற்றுல KARTHIGAI வந்தாச்சு. ப்ரில்லியன்ட் பாருங்க. Look at this. பின்னாடி அந்த டைல்ஸ்லேயும் தெரியுது பாருங்க.
FLOATING LAMP and KARTHIGAI விளக்கெல்லாம் ஏற்றிருக்கேன். இந்த மாதிரி பண்ணி பாருங்க. நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். கூடிய மட்டும் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.